அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி மகர ராசி. காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் ராசி மகர ராசி, சனியுடைய ராசி மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி. இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இன்னொரு சொந்த வீடான சனிக்கு வந்து இன்னொரு சொந்த சொந்த வீடான கும்பராசியில் சஞ்ச சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், ஏழரை சனியோட பிடியில் இருக்கீங்க. ஏழரை சனியோட பிடி உங்களுக்கு அடுத்த வருஷமெல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிடும். ஏழரை சனியோட கடைசி பகுதியில் இருக்கீங்க, இறுதி கட்டத்தில் இருக்கீங்க. ஏழரை சனி உங்களுக்கு முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலலாம் பாருங்கள், உங்களுக்கு மார்ச் கடைசியிலலாம் ஏழரை சனி உங்களை விட்டு கம்ப்ளீட்டாக விலகிரும். இப்போ வந்து பாருங்கள், பாதசனி உங்களுக்கு போயிட்டுருக்கு. பாதசனினால் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு மாட்டிகிட்டு இருக்கீங்க மகர ராசினியர்கள். நிறைய பிரச்சனைகள் தான் இருக்கீங்க. பணப்பிரச்சனை ஜாஸ்தி. தொண்ணூறு சதவீதமான மகர ராசி நேயர்களுக்கு பணப்பிரச்சனை தாங்க உங்களுக்கு போயிட்டுருக்கு. நைன்ட்டி பர்சன்ட் மகர ராசி நேயர்களுக்கு பாருங்கள், பணப்பிரச்சனை தான். பணம் இல்லாத பணம் இல்லாமல் இருக்கிறனால உங்களால் எதுவுமே பண்ண முடியல. பணம் இல்லாதனால உங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு இடத்துக்கு போக முடியல, ஒரு பொருள் வாங்க முடியல, ஆசைப்பட்ட இடத்துக்கு போக முடியல, ஒரு பொருள் வாங்கி சாப்பிட முடியல. அந்தளவுக்கு பிரச்சனையில் இருக்கீங்க மகர ராசி நேயர்கள். மனவேதனையிலையும் மன அழுத்தத்திலையும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு உங்களுக்கு. நீங்கள் நினச்சது நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்க கிடையாது. நீங்கள் நினைக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் நடக்க நட நடந்துகிட்ருக்கு உங்களுக்கு. நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, ஆனால் நடக்கிறது வேறு மாதிரி ஒன்று நடக்குது. இது தொண்ணூறு சதவீதமான மகர ராசி நேயர்கள் அப்படி தாங்க போயிட்டுருக்கு. பணப்பிரச்சனை போகுது, குடும்ப பிரச்சனை போயிட்டுருக்கு, பொருளாதார சிக்கல் இருக்கீங்க, இதெல்லாம் போயிட்டுருக்கு. இன்னொரு பத்து ச சதவீதமான மகர ராசி நேயர்கள் என்னென்னா உடல் ரீதியான பாதிப்பில் இருக்கீங்க. உடல் ரீதியான பாதிப்பில் இருக்கீங்க. அதேமாதிரி வந்து பாருங்கள், ஒரு வியா உடம்புல ஒரு வியாதி போச்சுன்னா இன்னொரு வியாதி புதுசாக வருது. அந்த வியாதி கொஞ்சம் கண்ட்ரோல் ஆச்சுன்னா மறுபடியும் இன்னொன்று வருது. இப்படியே தான் போயிட்டுருக்கு. ஒரு ஒரு சில பேருக்கு கைகளில் பிரச்சனை இருக்குங்க சார், மூட்டு பிரச்சனை இருக்குது, தலையில் பிரச்சனை இருக்குது, நரம்பு பிரச்சனையை போய் நரம்பு பிரச்சனையாக எங்கள் வாழ்க்கை இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு. ஒன்று தீர்ந்தால் இன்னொரு இன்னொரு புதுசாக ஒரு வியாதி வருது. நரம்பு பிரச்சனை எங்களால் அது எங்களால் சமாளிக்கவே முடியல, தாங்கவே முடியல, மருத்துவ செலவு அதிகமாக போயிட்டுருக்கு. கை கால் மூட்டு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், உடல் உபாதைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இதே தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. உடம்பு சரியில்லாமல் தான் போயிட்டுருக்கு மகர ராசி நேயர்களுக்கு. கடந்த காலத்திலிருந்தே பிரச்சனை தான் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே ஒரு சில பேர்த்துக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே ஒரு சில பேர்த்துக்கு உடல் ரீதியான பாதிப்பில் தான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஏழரை சனியோட தாக்கம் தான் இதெல்லாம். இது எல்லாமே வந்து பாருங்கள், இந்த வருடம் அப்படியே உங்களுக்கு பண்ணி படிப்படியே கம்மியாகும். பிரச்சனை எப்படி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தியாச்சோ அதே மாதிரி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையில உங்களுக்கு கம்மியாக போகுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட ஒரு சில பேர் தான் நல்லா இருந்தீங்க, ஒரு சில பேர் தான் வெளியே வந்திருக்கீங்க. ஆனால் மேக்சிமம் அதிகப்படியான மகர ராசினியர்கள் பிரச்சனையில் தான் இருக்கீங்க. ஒரு சில பேர்த்துக்கு பண பிரச்சனை போயிட்டுருக்கு, ஒரு சில பேர்த்துக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, ஒரு சில பேர்த்துக்கு உடல் ரீதியான பாதிப்பில் இருக்கீங்க, ஒரு சில பேர் குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி வந்து அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, ஒற்றுமை கிடையாது, ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கீங்க. நிறைய பிரச்சனைங்க, ஈகோ ப்ராப்ளம். ஒரு சில பேருக்கு ஈகோ ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், மூணாவது மனுஷங்களோட தலையீட்டுனால அடுத்தவங்க பேச்சு கேட்டு இவங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க. இதுதாங்க போயிட்டுருக்கு. அடுத்தவங்களை நம்பி நம்பியே உங்களோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கீங்க. கவனமாக இருக்கணும் இந்த வருடம், சரிங்களா? கவனமாக இருங்க. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கணவன் மனைவி யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்களா? அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. கடன் தொல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் அப்படியே உங்களுக்கு கம்மியாகும். வர மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கம்மியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட கஷ்டத்தில் தான் இருந்தீங்க. ஏழரை சனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் உங்களுக்கு, அதாவது ஜென்ம சனி, ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு இப்போ சனி இருக்கார். ஜென்ம சனி, ஜென்மத்தில் இருக்க சனி உங்களை விட்டு விலகிருச்சு. அந்த ஜென்மத்தில் இருக்க சனி விலகினால ஒரு சில பேர் வந்து பாருங்கள் கொஞ்சம் முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. சரி, எதாக இருந்தாலும் பார்த்துருவோம், நம்ம முயற்சி பண்ணுவோம், வாழ்க்கையை எத்தனை நாள் இப்படியே நம்ம போயிட்டு இருக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டாமாங்கிற மாதிரி ஒரு தைரியம் வந்துருச்சு ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேர் இன்னும் அப்படியே தான் இருக்கீங்க. தற்கொலை எண்ணங்கள் வந்துட்டுருக்கு, மன ரீதியான பாதிப்பில் இருக்கீங்க, குழப்பத்தில் இருக்கீங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியல, என்ன பேசுகிறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க சனி வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கார். இப்போ பேச்சில் ஏதோ குளறுபடி கொடுத்துருவார். நீங்கள் நல்லதாக நல்லதாக தான் பேசுவீங்க, அடுத்தவங்களுக்கு நல்லா தான் நினைப்பீங்க. ஆனால் அடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களை எப்படியோ குறை கண்டுபிடிச்சி ஏதோ ஒன்று உங்களை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. குறை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இப்போ குறை குறை கண்டுபிடிச்சி உங்களை சொல்கிறதுலே தாங்க அடுத்தவங்க குறியாக இருப்பாங்க. நீங்கள் நல்லது பண்ணாலும் கெட்ட பேர் தான் வாங்குவீங்க. அதான் நடந்துகிட்ருக்கு இப்போ உங்களுக்கு. அதனால் பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருக்கணும், சரிங்களா? குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த வருடம் வந்து பாருங்கள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடம். அதிர்ஷ்டம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு அஞ்சாம் இடத்துக்கு வந்து என்ன எந்த இடத்த பார்ப்பார், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அங்கே ஒன்பதாம் இடத்து மேலே கே கேது இருக்கார். ஒம்போதில் கேது இருந்து ஏதோ ஒரு தடை பண்ணிகிட்டு இருக்கார் உங்களுக்கு. ஒம்போதில் கேது இருந்தாலே அதிர்ஷ்டத்தில் ஏதோ ஒரு தடை கொடுக்கும். வர்ற மாதிரி வரும், கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், ஆனால் ஒன்றும் நடக்காதுங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே கைக்கூடி வர்ற மாதிரி இருந்திருக்கும், ஆனால் எதுவுமே நடந்திருக்காது. ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஒரு நிலம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. அது எல்லாமே கைக்கூடி வர்ற மாதிரி இருந்திருக்கும். கடைசி நேரத்தில் அப்படியே ஆப்போசிட்டாக போயிருந்திருக்கும், எதுவுமே நடந்திருக்காது, எல்லாமே தடையாக தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஒன்பதாம் இடத்து மேலே குருவோட பார்வை, அதாவது கேது ஒம்போதில் இருக்கார், அந்த கேது மேலே குருவோட பார்வை கன்னி ராசி மேலே விழுகுது. அப்போ ஒன்பதாம் இடங்கிறது தான் ஒரு மனுஷனுக்கு அதிர்ஷ்டத்துக்கு உண்டான இடம் ஒன்பதாம் இடம். இந்த அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடமெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
இப்போ ஜாதகத்தில் எப்படி சொல்கிறோம், அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் லக்னம், லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் ஒரு மனுஷன் நல்லா வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இப்போ ஒன்பதாம் இடத்து மேலே குருவோட பார்வை விழுகும் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம். அப்போ அந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அதிர்ஷ்டம் தேடி வரும் உங்களுக்கு. நீங்கள் இழந்ததெல்லாம் உங்களால் கைப்பற்ற முடியும், நினச்சதெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்கள் என்ன நினச்சது நடக்காமல் இருந்ததோ அது எல்லாமே இந்த மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குங்க கண்டிப்பாக. ஆனால் அதிர்ஷ்ட குருன்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு அதிர்ஷ்டமான குரு. அதிர்ஷ்டம் தேடி வரும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு சொந்த தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க, வெற்றி பார்க்க போகிறீங்க. இனி உங்களுக்கு தோல்வியே கிடையாது. ஏன்னா ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே எல்லாமே தோல்வியாக தானே போச்சு உங்கள் வாழ்க்கை. இனி வந்து வெற்றி மட்டுமே தான் பார்க்க போகிறீங்க. அதிர்ஷ்டமான ஒரு குருவாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்து குரு நல்ல ஒரு குரு. அப்போ இழந்த வேலை திரும்பி கை கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிரும். இந்த காலகட்டங்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், நல்ல வேலை கிடைக்கும் உங்களுக்கு. புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமான்னு ஒரு சில பேருக்கு சந்தேகம் வருது. ஏழரை சனி போயிட்டுருக்குங்க சார், இந்த பாத சனியில் நாங்கள் தொழில் பண்ணலாமா? ஒரு சில பேருக்கு சந்தேகம் வருது. கவலையப்படாதீங்க. இந்த குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, கண்டிப்பாக நீங்கள் தொழில் பண்ணலாம், தொழில் ஆரம்பிக்கலாம். ஜென்ம சனியில் தான் ஒருத்தர் தொழில் பண்ணக்கூடாது, வேலையை மாற்றக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு பாத சனி தான் போயிட்டுருக்கு, நீங்கள் தாராளமாக நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அப்படியே நல்லா படிப்படியாக முன்னேற்றம் இருக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் வந்து பாருங்கள், ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. சொந்த ஊர் சொந்த நாட்டுக்கு போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. நீங்கள் நினச்சபடி நீங்கள் எந்த ஊருக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். இந்த வருடம் இந்த வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான வருடமாக மகர ராசினியர்களுக்கு அமையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லாயிருக்கும். வண்டி, வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. சரிங்களா? வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்களை வாங்க முடியும். நிலம் வாங்க முடியும். கடன் அடைக்க முடியும் உங்களால். ஏன்னா பணப்பிரச்சனையில் தானே அதிகமாக இருக்கீங்க. உச்சக்கட்டமான பிரச்சனை உங்களுக்கு இப்போ போயிட்டு இருக்குன்னா பணப்பிரச்சனை தான், கடன் பிரச்சனை தான். மாதம் மாதம் இஎம்ஐ பிரச்சனை ஒரு பக்கம், வாடகை கொடுக்க முடியாமல் இருக்கீங்க ஒரு பக்கம், வீட்டு வாடகை கடை வாடகை கொடுக்க முடியல, மாதம் மாதம் வட்டி கட்ட முடியல, சம்பாதிக்கிற பணமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விரயமாக அப்படியே கரைஞ்சி போயிட்டுருக்கு உங்களுக்கு. இந்த காலகட்டம் மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தெல்லாம் பாருங்கள், கரெக்டான செலவு தான் பண்ண போகிறீங்க. கரெக்டான நல்ல விஷயங்களுக்கு தான் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. தேவையில்லாத விரயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. ஏன்னா பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கறனால கண்டிப்பாக பணம் வரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். அந்த இஎம்ஐ பிரச்சனை, அந்த கிரெடிட் கார்டு பிரச்சனை, அந்த மாதம் மாதம் மாதத்தவணை, இந்த பேங்க்கில் லோன் எல்லாம் வாங்கி அசிங்கமானப்பட்டுட்டு இருக்கீங்களே, வெளியே கடனெல்லாம் வாங்கி அசிங்கமானப்பட்டுட்டு இருக்கீங்களே, அதெல்லாமே கம்மியாகும் இந்த வருடம். நல்ல ஒரு வருடம், பயன்படுத்திக்கோங்க. இழந்த வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் இதெல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விலகும். ராசி குரு பார்க்கறதுனால மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும். குழப்பத்தில் தான் இருக்கீங்க, குழப்பத்திலிருந்து மகர ராசி நேயர்கள் கண்டிப்பாக வெளியே வருவீங்க. உத்திராட நட்சத்திரம், thiruvonam, avittam இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் நல்லா இருக்க போகிறீங்க இந்த வருடம், அதில் சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு இருந்து வந்த அந்த கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் கம்மியாகும். உடம்புல இருந்த வியாதி அப்படியே கம்மியாகும். மனசில் நிம்மதி கிடைக்கும், தைரியம் கிடைக்க போகுது. தூங்கி பல வருஷமாச்சு மகர ராசி நேயர்கள், இனிமேல் தாங்க நல்ல ஒரு தூக்கத்தை பார்க்க போகிறீங்க, நிம்மதியாக தூங்க போகிறீங்க. அது எல்லாமே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறத உங்களால் கண்கூடியாக பார்க்க முடியும். இந்த வருடம் அற்புதமான வருடம், பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். உங்கள் வயசு என்னன்னு பாருங்கள். முதல் என்ன வயசில் இருக்கீங்க? இருபது வயசுக்கு மேலே இருக்கீங்களா? நாற்பது வயசுக்கு மேலே இருக்கீங்களா? இல்லை முப்பது வயசில் இருக்கீங்களா? இருபத்தெட்டு வயசுக்கு மேலே இருக்கீங்களா? பாருங்கள் என்ன வயசில் இருக்கீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க. அதை வச்சு நம்ம பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.